வணக்கம், welcome to super kitchen. நம்ம வீட்டுக்கு செல்வ வளங்களை அள்ளி கொடுக்கும் அக்ஷய திருதியை நன்னாள் அன்னைக்கு பூஜை அறையில் தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமா படைக்கக்கூடிய ஒரு பிரசாத ரெசிபியை தான் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நெய்வேத்திய பிரசாதம் செய்யறதுக்கு 10 நிமிஷமே போதுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் இன்னைக்கு கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் கிடைக்கலன்னா நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஊற வச்ச பாதாமை 6லேருந்து 7 பீசஸ் எடுத்துட்டு தோல்களை மட்டும் நீக்கி எடுத்து வச்சிருக்கேன். இது கூடவே முந்திரி, உலர் திராட்சை, இது எல்லாம் தான் இன்னைக்கு நம்ம ரெடியாக முதல்ல எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த முந்திரி, அடுத்ததாக பாதாமை வந்து 2-3 உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க உலர் திராட்சையும் சேர்த்துடலாம். இந்த 3 பொருட்களை மட்டும் முதல்ல நெய்யில் சேர்த்துட்டு நல்ல பொன்னிறமான கலர் வர வரைக்கும் வறுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த கொப்பரை தேங்காய் அப்படியே இருக்கட்டுங்க. ஏன்னா இது கூட சேர்த்து கொப்பரை தேங்காவை வறுக்கக்கூடாது. இப்போ இது மூணுத்தையும் முதல்ல வறுத்துட்டோம். அடுத்ததாக கொப்பரை தேங்காவை பாக்கி இருக்கிற நெய்யில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையுமே நல்ல பொன்னிறமாக வறுக்க ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம ஏன் கொப்பரை தேங்காவை மட்டும் தனியாக சேர்க்குறோன்னா கொப்பரை தேங்காய் வறுபடுறதுக்கு ரொம்ப லேட்டாக டைம் எடுக்கும். ஸோ இது கூட சேர்த்து நம்ம முந்திரி திராட்சையை வறுத்தோம்னா அப்புறம் முந்திரியெல்லாம் கருகிடுங்க. அதனால தான் கொப்பரை தேங்காவை மட்டும் நம்ம தனியாக இது மாதிரி வறுத்துட்டு இது மாதிரி நல்ல பொன்னிறமாக கலர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வேற ஒரு தட்டில் வச்சுருந்தோம்ல, அந்த தட்டிலேயே கொப்பரை தேங்காவையும் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததா இந்த மாதிரி கப்பால் நான் 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் நைஸ் அவலாக இருந்தாலும் சரி, கட்டி அவலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நைஸ் அவலாக இருந்ததுன்னா சீக்கிரமாக வறுபட்டுரும், கெட்டி அவலாக இருந்ததுன்னா வறுபடுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். இப்போ நம்ம கொப்பரை தேங்காய் முந்திரி எல்லாம் வறுத்துருந்தோம்ல, அந்த பாக்கி இருந்த நெய்யிலேயே இந்த அவலையும் சேர்த்துட்டு நல்ல மிதமான தீயிலேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து கொடுத்தாலே போதும். இதில் சேர்த்துருக்க அவல் நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், லைட்டாக ஜஸ்ட் நல்ல கலர் மாதிரி பொரிஞ்சு வர ஸ்டேஜில் இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு கொட்டிட்டு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதே கடாயில் நம்ம எந்த கப்பால் அவல் அளந்தோமோ அந்த கப்பால் 2 கப் அளவுக்கு நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பால் நல்லா கொதிச்சு பொங்கி வரணும். அதுக்குள்ளே நம்ம வேற ஒரு வேலையை பார்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சாஸ்பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த சாஸ்பேனில் அவல் அளந்த கப்பால் 1 கப் அளவுக்கு நல்லா பொடிச்சிட்டு மெஷர் பண்ண வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தை இன்னைக்கு பாகு காய்ச்சணுன்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. நம்ம வெல்லம் வந்து ஜஸ்ட் தண்ணியில் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்தாலே போதும்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்த ஸ்டேஜில் இப்போ கேஸோட ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். அடுத்ததாக நம்ம அடுப்பில் வச்சுருந்த பாலை பார்த்துக்கலாம். பால் நல்லா பொங்கி நல்லா எழும்பி வர ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம்ல பொரி, அந்த பொரியை கேஸோட தீயை நல்லா மிதமாக மாற்றிட்டு இந்த பாலில் சேர்த்துக்குவோம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டியை வச்சு நல்லா ஈவனாக கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம கெட்டி அவல் இதில் சேர்த்துருந்தோன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க அவல் வேகிறதுக்கு. நான் இன்றைக்கி இதில் நைஸ் அவல் தான் சேர்த்துருக்கேன். ஸோ 2 நிமிஷத்துலேயே இந்த அவல் மூடி போட்டு வேக வைக்காமலேயே நல்லா ஓப்பனாகவே கொதிக்க விட்டோம்னாலே நல்லா சட்டுன்னு நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். 2 நிமிஷம் கழித்து கேஸ் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஃப்ளேமை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தளதளன்னு கொதிக்கிறது அடங்குனதுக்கு அப்புறமா தான் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கணும். நல்லா பால் தளதளன்னு கொதிக்கும் போது வெள்ளை தண்ணியை சேர்த்தோம்னா டக்குன்னு திரிசல் பதத்துக்கு வந்துடும். ஸோ அதனால தான் இந்த முறையில் சேர்க்குறோம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா இது மாதிரி ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. பொதுவாகவே அக்ஷய திருதியை அன்னைக்கு அவலில் செய்யக்கூடிய எந்த பிரசாத ரெசிபியாக இருந்தாலும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம நேரம் குறைவாகவும் சுவையும் ரொம்ப அதிக அளவில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அவல் பாயாசத்தை நம்ம தயார் செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா ஈவனாக கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த தித்திப்பு சுவையை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்சு டேபிள் சால்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை இது கூட சேர்த்துட்டு ஈவனாக கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் 10 நிமிஷத்தில் நல்லா க்ரீமியாக டேஸ்டியாக டெலிஷியஸான ஒரு நெய்வேத்திய பிரசாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சுட சுட வேற ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு உப்பு, மஞ்சள், பழங்கள், அவல் பாயாசம், அப்படி இல்லாட்டா பால் பாயாசம் இதெல்லாம் சேர்த்து நம்ம வீட்டு பூஜை அறையில் தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அன்றைய தினத்தன்னைக்கு நம்மளால முடிஞ்ச பொருட்களை வாங்கி தானம் செய்தோன்னா நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது தான் இந்த அக்ஷய திருதி நன்னாளோட மகிமை. அதனால் நீங்களும் இதே மாதிரி அவலை வச்சு டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த நெய்வேத்திய பிரசாதத்தை செஞ்சு நீங்களும் அக்ஷய திருதி அன்னைக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு சாப்பிடுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Super Kitchen சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.